முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே ஏறத்தாழ ரெண்டே காலிலிருந்து ரெண்டரை வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். கோச்சார் அடிப்படையில் தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு மிக சிறப்பான காலகட்டம். ஏற்கனவே இருக்கின்ற தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு செல்வதற்கு அதைவிட மிக சிறப்பான காலகட்டம். பணம்லாம் என்கிட்ட கொட்டி கிடக்குங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வசதிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. உடம்புல தாங்க ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, எதையாச்சும் ஒரு தொந்தரவுலேயே இருக்குங்க அப்படின்லாம் ஒரு சிலர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, சரிங்களா? அந்த மாதிரியான உடல்நிலை தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது நீடித்த மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த உடல்நிலை தொந்தரவுகளின் வீரியம் குறைகின்ற, மருத்துவ செலவுகளின் அளவு குறைந்து தேக ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஆகச்சிறந்ததொரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். சொத்து வாங்கிறது, வீடு வாங்குறது, எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறது சொத்துக்கள்ல, அந்த மாதிரியான முயற்சிகளில் யாரேனும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அசட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சொத்துக்களை உருவாக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது பத்து சதமானத்திற்கு மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள், பத்து சதமானம் இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான், சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு ரெண்டு பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். இரண்டாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த இரண்டே கால ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபம், ரிஷப ராசி நேயர்களை, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் சுக்கிரனுடைய நட்பு கிரகம், அதுவும் இல்லாம இந்த ரிஷப ராசிக்கு ராஜ யோக அதிபதினு சொல்லுவோம். ஏங்க, ஒரு கோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதி, ஒன்பதற்கும் பத்திற்கும் அதிபதி இப்ப பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். எவ்வளவு பெரிய நல்ல கிரேட் பாருங்க. முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே ஏறத்தாழ ரெண்டே காலில் இருந்து ரெண்டரை வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் கோச்சார் அடிப்படையில். அப்போ இந்த சனியினுடைய பெயர்ச்சியில பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாப பாவகத்திற்கு, லாபஸ்தானத்திற்கு சனி வருகின்ற இந்த காலகட்டம் ஒரு மிக ஏற்றமான காலகட்டம். ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, பதினொன்றில் சனி இருக்க சகலமும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லுதுங்க. அப்ப பாத் ஆனா எந்த சித்திக்கிறதா இருந்தாலும் அந்த பத்து பர்சன்ட்டுக்குள்ள அதை மறந்துடக்கூடாது, சரிங்களா? அந்த அமைப்பின் அடிப்படையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளுக்கான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரி, என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகபட்ச நன்மைகள் இந்த காலகட்டத்துல உண்டு, சரிங்களா? சின்ன சின்ன தீமைகள் உண்டு, அதை பின்னாடி சுட்டி காட்டுறேன். முதல்ல எங்கெல்லாம் நன்மைகள்? முதல் அமைப்பு, வேலை வாய்ப்புகள் சரிவர அமையாத நண்பர்கள் தாராளமாக முயற்சியுங்கள். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒன்று சம்பள உயர்வாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பொறுப்பு பதவியினுடைய உயர்வாக இருக்கலாம். இரண்டில் ஏதேனும் ஒன்று சற்று நிலை உயர்த்தப்படும். ஐயா, நாங்களே கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம், கல் உடைக்கிறது, இந்த கொத்தனார் வேலை, இந்த பயிர் வேலை, இந்த மாதிரியான நாங்கள் என்ன சார் ப்ரொமோஷன் அடைவோம் அப்படின்னு கேட்பீங்க. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு ரெகுலராக வேலை கிடைக்கும். வேலையை முடிச்ச உடனே பணம் கையோட கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இப்போ பாருங்க, மாசத்துல பத்து நாள் வேலை இருக்காது. ஆனால் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேக்சிமம் நாட்கள் உங்களுக்கு வேலைகள் அமைஞ்சிரும், வருமான ஓட்டத்தோடு இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை, சரிங்களா? ஆக அருமை நண்பர்களை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அடுத்த அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு யோகத்தை தரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதேபோல் தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு மிக சிறப்பான காலகட்டம். ஏற்கனவே இருக்கின்ற தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு செல்வதற்கு அதைவிட மிக சிறப்பான காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் எனது அருமை நண்பர்களே, தொழிலில் இருந்து வந்த சுணக்கத்தன்மைகள், தொழிலில் இருந்து வந்த அழுத்தம், தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் சகலத்தையும் கடந்து தொழில் சார்ந்து ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு நீங்கள் உயருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். நல்ல வரவையும் பெற்றுத்தரும். வருமான ரீதியாகவும் உங்களுக்கு வெற்றி தான். ஆக உங்களுடைய தொழில் அமைப்புகள் நல்ல விஸ்தீரணம் பெறுகின்ற, விசாலமான ஒரு நல்ல பார்வையை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக மொத்தத்தில் உத்தியோக அமைப்பாயினும் தொழில் அமைப்பாயினும் இரண்டுமே சிறப்பு. அப்ப இது ரெண்டுமே சிறப்புங்கிற போது தன்னிச்சையாகவே என்ன ஆயிருங்க, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பு. நல்ல வருமான, வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். அப்படிங்கிற பட்சத்துல கையில நல்ல வருமான ஓட்டம் வரும். ஆக உங்களுடைய பொருளாதார செழிப்பு நல்ல முறையில் வளரும்.
சரிங்களா? கையில நல்ல மணி ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்ப இந்த மணி ஃப்ளோ வருதுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுங்க? உங்களுடைய கடன் தொந்தரவுகள் அல்லது பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மிக தாழ்மையான அல்லது மிக அடித்தட்டான உங்களுடைய பணப்போக்கு சற்று உயரும். கடன் அமைப்புகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு அந்த கடன் அமைப்புகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விமோசனம் கிடைச்சி கடன் தொந்தரவுகளை குறைப்பீர்கள். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதேபோல் அன்பு நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளில் சிக்கினவங்க மட்டும் இல்லாம உங்களுக்கு யாராவது பண வரவு தரணும் சார், ஒரு வருஷம் ஆச்சு சார் வாங்கி, அந்த பையன் ஒரு மாசத்துல தரேன்னு சொன்னான் சார், இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்கான் சார், அப்படி இப்போ போய் கேளுங்க, கொடுத்துருவாங்க. சனி பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு நீங்கள் யாருக்கேனும் கொடுக்க வேண்டும் என்றாலும் அதனை கொடுப்பதற்கான பலம் இப்போ கிடைக்கும். உங்களுக்கு யாரேனும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும், நான் வேலை பார்த்தேன் சார், ஒரு மாதம் கூலி சார், நானே கொத்தனார் வேலைக்கு தான் சார் போயிட்டு இருக்கேன், எங்கள் மேஸ்திரி பத்து நாள் சம்பளம் தரல சார், அதுவே இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு சார், இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. பணம் கைமாத்தா கொடுத்தேன் சார், வரல சார், கடனாக கொடுத்தேன் சார், வரல சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பணம் எங்கெல்லாம் தேக்கமாகி தேக்கமாகி நின்று கொண்டிருக்கின்றது, அந்த மாதிரியான பண வரவுகளை எல்லாம் போய் கேட்பதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக கேட்கலாம், மேக்சிமம் வந்துடும். ஆக பண வரவுக்கு மிக சிறப்பான காலகட்டம் இக்காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, பணம்லாம் என்கிட்ட கொட்டி கிடக்குங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வசதிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. உடம்புல தாங்க ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, எதையாச்சும் ஒரு தொந்தரவுலேயே இருக்குங்க அப்படின்லாம் ஒரு சிலர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான உடல்நிலை தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது நீடித்த மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த உடல்நிலை தொந்தரவுகளின் வீரியம் குறைகின்ற, மருத்துவ செலவுகளின் அளவு குறைந்து தேக ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஆகச்சிறந்ததொரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். அப்போ நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்க ஜா உங்க ஜாதகம், தசாபுக்தி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கோச்சாரத்தின் அடிப்படையில பதினொன்றாம் இடத்திலே சனி வருகின்ற இந்த காலகட்டம் திருமணம் மற்றும் புத்திரபாகியத்திற்கும் ஆகச்சிறந்ததொரு நற்காலகட்டம். அப்ப நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண தடையாக இருப்பவர்கள் அல்லது ஏற்கனவே திருமணம்லாம் ஆயிடுச்சுங்க, அது விவாகரத்து ஆயிடுச்சு, மன வாழ்க்கை தொந்தரவாகி மறு திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, முதல் திருமணம் மற்றும் மறு திருமணம், அது எத்திருமணத்திற்காயினும் திருமணம் சார்ந்து நல்ல ஏற்றங்களை தருகின்ற காலகட்டம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
இது ஒரு அமைப்பு, சரிங்களா? அதனை அடுத்ததாக புத்திரபாகியம் சார்ந்த அமைப்புகளில் யாருக்கேனும் தாமதங்கள், தொந்தரவுகள், தடைகள் என்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால் தாராளமாக இந்த காலகட்டம் அவற்றை உடைத்து புத்திர பேரினை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான காலகட்டம், முயற்சியுங்கள். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொத்து வாங்கிறது, வீடு வாங்குறது, எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறது சொத்துக்களில், அந்த மாதிரியான முயற்சிகளில் யாரேனும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அசட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சொத்துக்களை உருவாக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். உயர்கல்வியில நல்ல ஏற்றம், ஆல்ரெடி காலேஜில் முடிச்சுட்டு இருப்பார், வேலைக்கு போகணும், இன்னொரு ஹையர் எஜுகேஷன் ஏதாவது பண்ணால் ஒர்க்கில் இன்னுமே நல்ல ஒரு நிலைக்கு போகலாம். இப்போ எம்பிஎஸ் எம்பிபிஎஸ் படிச்சவங்க எம்டி பண்ணுற மாதிரி. ஸோ ஹையர் எஜுகேஷனுக்கு இந்த காலகட்டம் மிக மேன்மையான காலகட்டம், தாராளமாக நீங்கள் படிக்கலாம். உயர்கல்வியில நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான அதி அற்புதமான காலகட்டம். அதேபோல் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அத்தனை அமைப்புகளிலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். சகல அமைப்புகளிலும் நன்மைகளே அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. பிரிந்து போன உறவுகள் கூட மீண்டும் ஒன்றாக வந்து சேருகின்ற காலகட்டம். கணவன் மனைவி உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கசப்பான அனுபவங்கள் கூட குறைந்து நன்மையை நோக்கி, ஒரு மகிழ்ச்சியை நோக்கி அழகாக வாழ்க்கை பயணப்படுகின்ற காலகட்டம். ஆக அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் நற்மேன்மையை வழங்குகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக எனது அருமை நண்பர்கள் உணர வேண்டிய விஷயம் என்னவென்றால், இக்காலகட்டம் உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தி, உங்களுடைய நம்பிக்கையை அடி அதிகப்படுத்தி, உங்களுடைய அர்ப்பணிப்பை அதிகப்படுத்தி உழைச்சிங்க அப்படின்னு சொன்னா, நான் பத்து பர்சன்ட் சொல்றேன்னா கூடுதலாக இன்னொரு ரெண்டு பர்சன்ட் நற்பலன்கள் கூடுதலாகவே கிடைக்கும். ஆக நன்றாக முயற்சியுங்கள் நண்பர்களே. இந்த வழக்கு தொந்தரவுகள், எதிரி தொந்தரவுகள்னு எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் சகலத்திலும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம், சரிங்களா? அனைத்திலும் நல்ல மேன்மை கிட்டும், அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக எல்லா விதத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் உழைத்தால், முழு நம்பிக்கையோடு நேரத்தை கொடுத்து உழைத்தால் போதும், அழகான வளர்ச்சியை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு பக்கம். அன்பு நண்பர்களே, எந்த இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பெரிதாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள்ல எந்த இடமும் கிடையாது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கலாம். ஒரு சில அலைச்சல்களுக்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் முயற்சிக்கு பிறகு சில காரியங்கள் நடைபெறலாம். கொஞ்சம் அலைச்சலாக இருக்கே, இவ்வளோ தொந்தரவு பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முயற்சியையும் கைவிடாமல் நீங்கள் இருந்தால் போதும்.
மற்றபடி பெரிதாக அலைச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பரிகாரம் என்று பார்த்தோம் என்றால் உங்களுக்கு எந்த விதமான பெரிய பரிகாரங்களும் அப்படி ஒன்றும் அவசியம் இருக்காது. குருமார்களிடம் ஆசிர்வாதம் பெறுவதும், குருமார்களினுடைய சன்னதிகளுக்கு ஒரு முறை போயிட்டு வர்றதும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு இன்னுமே நல்ல ஒரு புத்துணர்ச்சியையும் உங்களுடைய உழைப்பிற்கு ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். அனைத்து ரிஷபராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.